Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் நம்ப முடியாத உயர்வும் எதிர்பாராத ஆசீர்வாதமும் தேடி வர போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணி பார்க்க வர முடியாத அளவு உயர்வு, நீங்கள் எதிர்பார்க்காத அளவு உள்ள ஆசீர்வாதம், இந்த ரெண்டும் இன்றைய நாளில் தேடி வர போகிறது. வாழ்க்கையில் கஷ்டத்தின் மத்தியிலும் கடனின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் நிந்தனையின் மத்தியிலும் அவமானத்தின் மத்தியிலும் வாழ்ந்துட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வு வராதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏங்கிக் கொண்டு இருக்கிற அந்த வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத அளவு உயர்வும் எதிர்பாராத அளவு உள்ள ஆசீர்வாதமும் தேடி வரும். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும் பொழுது, இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும், அதின் நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். பாருங்க, இப்பொழுதும் என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். இப்பொழுது என் தலையே என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். உங்கள் வாழ்க்கையில் துவண்டு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையில், வேதனையின் மத்தியில் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்காதா, என் வாழ்க்கையில் ஒரு உயர்வு நடக்காதா அப்படின்னு சொல்லி சத்துரு உங்களை சுற்றி இருந்து இருந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நம்ப முடியாத எதிர்பார்க்க முடியாத ஆசீர்வாதத்தை உங்கள் சத்துருக்கள், நீங்கள் எப்போ கஷ்டப்படுவீங்க, எப்போ நீங்கள் ரொம்ப கவலைக்கு உள்ளாகுவீங்க அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கிற உங்கள் சத்துருக்கள், உங்களை சூழ்ந்து இருக்கிற உங்களை சத்துருக்களுக்கு மத்தியில் உங்கள் தலையை ஆண்டவர் உயர பண்ணி அங்கே ஒரு பெரிய எதிர்பார்க்க முடியாத ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இன்றைய நாளில் தேடித்தர போகிறாரு.
அந்த ஆசீர்வாதம் திருமண காரியங்களை குறித்த ஆசீர்வாதமாக இருக்கலாம், கர்ப்பத்தின் கனியை குறித்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம், வேலை நிமித்தமாக உள்ள ஆசீர்வாதமாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகை உங்கள் எதிர்பார்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்து அது நடக்காத பட்சத்தில் சோர்வடைஞ்சு போயிருக்கிற ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் நம்ப முடியாத அளவு உயர்வு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்க முடியாத அளவு ஆசீர்வாதம் உங்களை தேடி வர போகிறது. இப்போ நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வேணும், உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவோம். எத்தனையோ டைம் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ப்ரேயர் பண்ணியிருப்போம். ஆண்டவர் எத்தனையோ டைம் நம்மளுக்கு வாக்குத்தத்தங்கள் தந்திருப்பார். ஆனால் அது நிறைவேறாமல் நாட்கள் சென்று கொண்டே இருக்கும். அப்போது நம்மளை அறியாமே ஒரு சந்தேகம் என்ன வந்துடுதுன்னா, ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் தந்தாரே, அதுக்கு பிறகு ஏன் நம்ம வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்மளை அறியாமல் ஒரு சந்தேகங்கள் நமக்கு வருவதுண்டு. அப்போ நம்ம துவண்டு போய் இருப்போம். அப்போது நம்ம வாழ்க்கையில் நம்ப முடியாத அளவு உயர்வு வரணும், எதிர்பார்க்க முடியாத அளவு, அதாவது நம்ம எதிர்பார பார்த்துருக்காத அளவு ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஆண்டவர் என்ன விரும்புகிறாருன்னா, நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கிறது ஆண்டவரோடு பேசுகிற ஒரு காரியம், அப்படி தானே? அப்போ அந்த ஜெபிக்கும்போது நம்ம எப்படி ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா ஆண்டவர் ஏசப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்பப்படுவார். அதனால தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ என் நாமத்தினாலே, அதாவது ஆண்டவருடைய நாமத்தினால, இயேசு என்ற நாமத்தினால, இயேசு தான் அவருடைய நாமம். அப்போ இயேசு என்ற நாமத்தினால நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் காத்துட்டு இருக்கிற ஆசீர்வாதங்கள், ஏதாவது ஒரு காரியங்கள் கிடைக்கணும்னா, ஏசப்பா என் வாழ்க்கையில் இந்த காரியம் நடக்கணும், ஏசப்பா என் வாழ்க்கையில் இந்த தடைக்கற்கள் உடையணும், ஏசப்பா எனக்கு இந்த ஒரு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி நீங்கள் ஜெபிக்கும்போது அங்கே உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு இது பண்ணுங்க ஆண்டவரே, கடவுளே எனக்கு இதை பண்ணுங்க கடவுளே, தேவனே இதை பண்ணுங்க தேவனே அப்படி நம்ம சொல்கிறோம். ஆனால் அதை விட ஏசப்பா என் வாழ்க்கையில் இதை நடத்துங்கப்பா, ஏசப்பா இந்த தடையை மாற்றுங்கப்பா, ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்கப்பா, ஏசப்பா என் இருதயத்துக்குள்ளே வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அவருடைய நாமத்தை நம்ம சொல்லி ஜெபிக்கும்போது இப்படிப்பட்ட ஜெபங்கள் வந்து பரலோகத்தில் இருக்கிற தேவ சமூகத்தை என்ன செய்யும்? எட்டும். அதனால நம்ம எப்பெல்லாம் ஜெபிக்கிறோமோ அந்த ஜெபத்தை எப்பெல்லாம் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்திருந்து ஆண்டவரோடு பேசுகிறது வந்து ஜெபம் பேச தொடங்குறோமோ அப்பெல்லாம் அவருடைய பெயரை சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லி நம்ம ஜெபிக்கணும்னு சொல்லி தான் ஆண்டவர் விரும்புகிறாரு. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் எத்தனையோ எதிர்பார்ப்பு இருக்குது, எத்தனையோ வேதனைகள் இருக்குது, எத்தனையோ அவமானங்கள் இருக்குது. அப்போ எதிர்பார்ப்பு நிறைவேறணும், அவமானங்கள் மாறி போகணும், வேதனைகள் நீங்கி போகணும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம ஆசைப்படுவது உண்டு எல்லாருக்க வாழ்க்கையிலையும். ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேற கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா நம்ம சோர்வடைஞ்சிரும். எதுக்காக லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னா, நம்ம ஏதாவது ஒரு சின்ன காரியங்களுக்கு எதிர்பார்த்து ஆசையோடு காத்துட்ருப்போம். ஆனால் ஆண்டவருடைய நோக்கம் அதை விட ஒரு பெரிய காரியமாக இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா அவருடைய நோக்கத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். அடுத்தால முதல்ல என்ன பார்த்தோம்? அவருடைய நாமத்தை சொல்லி கேட்கணும். ரெண்டாவது அவருடைய நோக்கத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் ஆண்டவருடைய சித்தம் என்ன, ஆண்டவருடைய நோக்கம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு சில டைம் வந்து தெரிய போகிறது இல்லை. அப்போ அவருடைய நோக்கத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து, ஏசப்பா என் வாழ்க்கையை உங்கள் நோக்கத்துக்கு ஏற்றவாறு நடத்தி செல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் மாறி போகும், வேதனைகள் மாறி போகும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு காரியங்கள்லையும் தடைகள் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு உயர்வோ ஒரு ஆசீர்வாதமோ இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் நம்ம செய்த பாவங்கள். இன்னொன்று என்னென்னா, சில இது வந்து நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு சில கஷ்டங்களை நம்ம வாழ்க்கையில் வருது. அப்படிங்கும்போது அந்த பாவங்களை மன்னிக்க, அந்த பாவங்கள்லேருந்து நம்ம வெளியே வர ஆண்டவர் நினச்சா முடியும். அப்போது நம்ம தடைகளாக இருக்கிற அந்த பாவங்களை ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு அதிலிருந்து மனம் திரும்பும்போது நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுது. நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படணும்னு தான் ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை நமக்காக சிந்தினார். அவர் கடைசி சொட்டு ரத்தத்தையும் நமக்காக சிந்தினார். அவருக்கு நம்ம மீது அளவு கடந்த அன்பு. அப்போ நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படும் போது நமக்கு தடையாக இருக்கிற சின்ன சின்ன தடைகள் கொண்டு வரக்கூடிய அந்த தடை முற்றிலுமாக மாறி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வேதனைகள் மாறும். அதே போல தான் முன்னோர்கள் செய்த பாவங்களும் நம்மளை பின்தொடரும். அதையும் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்தணும். இப்படி ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு மனம் திரும்பும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைப்பட்ட காரியங்கள், உயர்வு எதுவுமே இல்லாமல் தாழ்வு நிலைமையில் இருக்கிற அந்த காரியங்கள், ஆசீர்வாத கேடு அனைத்துமே மாறி நம்மளை ஒரு உயர்வுக்கும் ஆசீர்வாதத்துக்கும் நேராக கொண்டு போகும். இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ப முடியாத உயர்வு வேணும், எதிர்பாராத ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா நம்ம ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கணும். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கும்போது, ஆண்டவர் மீது விசுவாசம் அளவு கடந்து நமக்கு இருக்கும்போது நம்ம எண்ணின காரியங்களை ஆண்டவர் நடத்தி முடிப்பார். நம்ம வாழ்க்கையில் வாய்க்காமல் இருக்கிற காரியங்களை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி அவர் சமூகத்தில் நம்ம ஆண்டவரே என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்துட்ருக்கிற காரியத்தை நீங்கள் நடத்தி வைப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன், உங்களை நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம அவர் மீது விசுவாசம் வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த பயம் மாறி போகும். எதிர்காலத்தை குறித்த பயம் சிலவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. அந்த எதிர்காலத்தை குறித்த பயம் மாறணும்னா நம்ம ஆண்டவர் மீது விசுவாசம் வைக்கணும். நம்ம விசுவாசம் வைக்கும்போது நம்ம குழந்தைகளை குறித்த பயமாகவும் இருந்தாலும், நம்ம எதிர்காலத்தை குறித்த பயமாக இருந்தாலும், என் கடனை குறித்த பயமாக இருந்தாலும், எந்த பயனாலும் நம்மளை விட்டுட்டு மாறி போகும். ஏன்னா நம்ம விசுவாசம், நம்ம நம்பிக்கை ஆண்டவர் கரத்தில் இருக்குது. நம்ம அவ்விசுவாசமாக இருக்கும்போது தான் அந்த பயம் நம்மளை மேற்கொள்ளும். இன்னொன்று, பயத்தை கொண்டு வருகிறது பிசாசு. அந்த பிசாசுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளை எப்போ தலைச்சாச்சி கீழே தள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த பிசாசு போராடிட்டு தான் இருப்பான். அப்போ நம்ம இந்த பயத்துக்கு இடம் கொடுத்தோன்னா யாருக்கு இடம் கொடுத்தோன்னு அர்த்தம்? பிசாசுக்கு இடம் கொடுக்குறோன்னு அர்த்தம். அப்போ அந்த பிசாசுக்கு இடம் கொடுக்காம அந்த பிசாசை நம்ம எதிர்த்து நிற்கும்போது நம்ம வாழ்க்கையில் அந்த கட்டுகள் மாறி, தடை என்னும் கட்டுகள் மாறி, தாழ்மை என்னும் கட்டுகள் மாறி நம்ம வாழ்க்கையில் நம்ப முடியாத ஒரு உயர்வும், நம்ம எதிர்வர பார்த்துருக்காத ஒரு ஆசீர்வாதமும் நம்மளை தேடி நம்மளை நாடி வரும்.
நிறைய பேர் என்னென்னா நல்லா ப்ரேயர் பண்ணுவோம், நல்லா ஜெபிப்போம். ஆனால் ஒரு கஷ்டம்னு வரும்போது நம்மளை அறியாமல் ஒரு பயம் வந்துடுது. இந்த பயத்துக்கெல்லாம் நம்ம நீங்களாகணும்னா ஆண்டவர் கரத்தில் நம்மளை ஒப்பு கொடுக்கணும். இப்படி ஒப்பு கொடுக்கும்போது எந்த ஒரு பயமும் நம்மளை மேற்கொள்ளாது. அதான் சொல்லியிருக்கு, பயத்தின் ஆவியை ஒவ்வொருவர்த்திட்டேருந்து எடுத்து போடணும்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரணும். அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கும்போது அவர் நம்ம வாழ்க்கையில் செவ்வியான வழியை நமக்கு காண்பிப்பார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடையை மாற்றுவார். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை ஆண்டவர் கட்டளையிடுவார். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் எல்லாமே இந்த ஆண்டவர் மாற்றி போடுவார். அவர் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்ன ஆண்டவர் இன்னைக்கு அவருடைய நாமத்தினால நம்ம எதை கேட்டாலும் ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கண்ணீரை, நம்ம இருதயத்தின் பாரத்தை அவர் நாமத்தின் நிமித்தமாக இறக்கி வைக்கும்போது அங்கே ஒரு சமாதானம் வரும். ஆண்டவருடைய நாமத்துக்கு அவ்வளோ வல்லமை இருக்குது. அவர் ஒரு அதிசயமான கர்த்தர். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, கலங்காதே. நீ நம்பி நம்பி ஏமாந்துட்டேன்னு சொல்லி நீ கவலையோட இருக்கிற அந்த காரியத்தில் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உனக்கு உரிய பெரிய உயர்வை தருவேன்னு சொல்கிறாரு. இழந்து போன ஆசீர்வாதத்தை குறித்த கவலையை முற்றிலுமாக அகற்றி உனக்கு இழந்த ஆசீர்வாதத்தை காட்டிலும் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தால் உன்னை நான் மகிமைப்பட வைப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கவலைகள், கண்ணீரை குறித்து நீங்கள் கலங்காதீங்க. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு நம்ப முடியாத ஒரு பெரிய உயர்வையும் எதிர்பாராத ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தர போகிறாரு. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், கண்ணீர், கவலைகள், நிந்தனைகள், அவமானங்கள் எல்லா அப்பா, சத்துருக்கள் எல்லாத்தையும் நீங்கள் அறிஞ்சிருக்கீங்கப்பா. அந்த அவமானங்கள் எல்லாம் அகற்றி போட்டு அப்பா அவங்கள தலை நிமிர பண்ணுவேன் என்று சொன்னவரே தலை நிமிர பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, நம்ப முடியாத ஒரு உயர்வை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்கள் அற்புதம் செய்வதற்காக நன்றி அப்பா. நீங்கள் அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்து வழி நடத்தி செல்லுங்க. வாழ்க்கையில் இருக்கிற குறைகள் அனைத்தையும் நிறைவாய் மாற்றுங்கப்பா.
ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அவ்வளவு தடைகள், நம்ப முடியாத ஒரு கலக்கங்கள் எல்லாம் மாறி உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் தருவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.